தெய்வத்தமிழ் TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிந்திக்க சிந்திக்க இனிமையையும் புதுமையான சிந்தனைகளையும் தரக்கூடிய திருவாசகத்தின் தோரண வாயிலாம் சிவபுராணத்தை பற்றி நாம் இந்த பகுதியிலே தொடர்ந்து சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் எந்த வரிகளை எல்லாம் பார்க்க இருக்கிறோம்? நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை. நிறங்கள் ஐந்தாக இருக்கிறது சிவபெருமானுக்கு. ஐந்து என்ற எண்ணுக்கும் சிவபெருமானுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. நாம் அதை நிறைய பார்த்திருக்கிறோம். பஞ்சாட்சர மந்திரம் தான் அவனுடைய மந்திரம். அதே போல ஐந்தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன், பஞ்சபூதங்களுக்கும் அதிதேவதையாக விளங்கக்கூடியவன், நம்முடைய ஐம்புலங்களையும் சரியான ஒரு வழிப்படுத்தி இந்த உலகத்தில் நம்மை புனிதர்களாக உயர்த்துவதற்கு எப்போதும் காத்து கொண்டிருக்கக்கூடியவன் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கு ஐந்து நிறங்கள் இருக்கின்றன என்று மாணிக்கவாசக பெருந்தகை இதில் சொல்லுகிறார். என்னென்ன ஐந்து நிறங்கள் என்று கேட்டால், வெள்ளை, சிகப்பு, கருப்பு, பொன்னிறம், புகை நிறம். இப்படி ஐந்து விதமான நிறங்கள் இறைவனுக்கு இருக்கிறதாக அவர் குறிப்பிடுகின்றார். இறைவனை மெய்ஞானத்தில் அகக்கண்ணின் மூலமாக தரிசித்த மாணிக்கவாசக பெருந்தகை அவனுடைய அந்த நிறங்களை பற்றி கூறுவதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த ஐந்து நிறங்களும் ஐம்பூதங்களினுடைய பிரதிபலிப்பாகத்தான் இருக்கிறது. அதனால் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் என்று பெருமானை பார்த்து பாடுகிறார். விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை என்று அடுத்த வரியிலே சொல்லுகிறார். விண்ணோர்கள் இறைவனை எப்போதும் பூஜிப்பவர்கள். இதில் ஒரு முக்கியமான கருத்து என்ன என்றால், விண்ணோர்களாகவே இருந்தாலும் கூட சிவபெருமானை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று ஒரு தகுதி வேண்டுமாம். அது என்ன தகுதி என்று கேட்டால், ஆத்ம பூஜையிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்கிறது சிவபுராணம். ஆத்ம பூஜை என்று சொன்னால் ஆத்மார்த்தமாக இறைவனை நேசிப்பது, வணங்குவது, அவனை பூஜிப்பது என்பது ஒரு பொருள். ஆத்ம பூஜை என்றால் நம்மை நாம் நேசித்து ஒழுக்க நெறியிலே வாழ்வதாகும். தேவர்களாகவே இருந்தாலும் கூட அவர்கள் ஒழுக்க நெறியிலே இருந்து தவறிவிட்டால் அவர்களுக்கு சிவபெருமான் காட்சி தருவது இல்லை. அப்பேற்பட்ட விண்ணோர்கள் சிவபெருமானை புகழ்கிறார்கள். எப்படி புகழ்கிறார்கள்? அவர்களுடைய கண்களுக்கே அவன் தெரிவது அபூர்வமாக இருக்கிறது. ஆனால் இறைவனை எப்போதும் வேண்டுகிறார்கள். இதற்கு இப்ப இருக்கக்கூடிய உதாரணமாக ஒன்று சொல்லலாம். திருவண்ணாமலை திருத்தலத்தினுடைய அந்த மலை இருக்கிறது இல்லையா, அந்த மலை பார்ப்பதற்கு ஒரு கூம்பு வடிவம் போல நமக்கு இருக்கும். யுகங்களுக்கு முன்பு அது எரிமலையாகவே இருந்தது. புராண காலத்தில் நாம் படித்திருக்கிறோம் இல்லையா, சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக ஜோதி ஸ்வரூபமாக எழுந்து நின்றார் என்று. அந்த திருமலை தான் அது.
அந்த மலையின் மீது ரமண மகரிஷி ஏறிக்கொண்டே இருக்கிறார் ஒரு முறை. அப்படி அவர் அந்த மலை மீது ஏறிக்கொண்டிருக்கிற பொழுது பூஜைகள் நடைபெறக்கூடிய அந்த ஒலி அவருக்கு கேட்கிறது. மந்திரங்கள் சொல்லக்கூடிய அந்த சத்தம், மணி ஓசை இதெல்லாம் கேட்கிறது. மலைக்கு உள்ளே எப்படி நடக்கும்? அப்பொழுதுதான் அவர் நினைக்கின்றார், உணருகின்றார், தேவாதி தேவர்கள் எல்லோரும் வந்து உள்ளுக்குள்ளே மலைக்குள்ளே இருந்து சிவபெருமானை பூஜிக்கிறார்கள் என்பதை அவர் மெய்ஞானத்தினாலே உணர்ந்து கொள்ளுகிறார். அதன் பிறகு மேலே மலை மேலே இருந்து அவர் தவம் செய்கிறார். இதெல்லாம் அவருடைய சரித்திரத்திலே இருக்கக்கூடிய செய்தி. இதே போல இந்த மலைக்குள்ளே இருந்து கொண்டு தேவர்கள் பூஜிப்பது என்பது மற்றொருவருடைய சரித்திரத்திலும் நடந்திருக்கிறது. அது யார் என்று சொன்னால் கண்ணப்ப நாயனார். கண்ணப்ப நாயனார் பொன்முகிலி ஆற்றின் கரையிலே இருக்கிறார் இல்லையா? மலை மேலே இருக்கக்கூடிய குடுமித்தேவர் என்ற சிவபெருமானை தரிசிப்பதற்காக செல்லுகிறார் அவருடைய தோழனோடு. அப்படி போகிற போது தோழனுக்கு அங்கே இருக்கக்கூடிய பறவைகள் சத்தம், விலங்குகள் சத்தம், காற்றிலே மரங்கள் ஆடக்கூடிய சரசர சத்தம் இதுதான் கேட்கிறது. ஆனால் கண்ணப்ப நாயனாருக்கு மலை மீது ஏறி கொண்டிருக்கிற பொழுதே உள்ளுக்குள்ளே ஓம் நம சிவாயா நம சிவாயா என்ற ஐந்தெழுத்து மந்திரம் சொல்லுவது அவருடைய காதுகளிலே விழுகிறதாம். இது பெரிய புராணத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாகும். அப்படி என்றால் எம்பெருமான் சிவபெருமானை விண்ணோர்கள் எப்பொழுதும் வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த விண்ணோர்களாகவே இருந்தாலும் கூட அவர்களும் ஆத்ம பூஜையிலே ஈடுபட வேண்டும், ஆத்மார்த்தமாக இறைவனை வணங்க வேண்டும். அப்பொழுதுதான் சிவபெருமான் அவர்களுக்கு காட்சி தருகிறார் என்பது நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. சிவபுராணத்திலே இந்த வரிகள் மிகவும் நுட்பமாக நாம் கவனிக்க வேண்டியது. விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை என்று. விண்ணோர்களுக்கே மறைந்திருக்கக்கூடியவன் நம்மை போன்ற எளியவர்களுக்கு எப்படி அவன் காட்சி தருவான் என்று கேட்டால் காட்சி தருவான். நம்முடைய வல்வினைகள் இருக்கிறது இல்லையா, வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை என்று. பிறவி என்ற இந்த கடலுக்குள்ளே வந்து விழுந்து விட்டோம். வந்து விழுந்தவர்களாகிய நமக்கு நம்முடைய வினை காரணமாக நமக்கு இருளும் ஒளியும் மாறி மாறி வருகிறது. ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், நம்முடைய நோக்கம் என்ன, இதை பற்றி எல்லாம் தெரியாமலேயே இதற்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதைத்தான் இதிலே குறிப்பிடுகின்றார். மறைந்திட மூடிய மாய இருளை என்று. மறைக்கவும் செய்கிறது, மூடவும் செய்கிறது. இது எப்படி? ரெண்டு செய்தி இதிலே. ஒரு பொருளை மறைப்பது என்பது வேறு, நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் மறைக்கக்கூடியது அது மாயா சக்தி. மூடிய என்று சொன்னால் இருளாக இருந்தால், இருட்டாக இருந்து விட்டால் இருப்பதே தெரியாது. அதை பாதுகாத்து முழுக்க முழுக்க அது நம் கண்ணுக்கு தெரியாமல் மூடி வைத்திருக்கக்கூடியது என்று அர்த்தமாகிறது. அப்படி என்றால் மறைந்திட மூடிய ரெண்டுமாக இருக்க செய்கிறது இந்த மாயை. இந்த உலக பந்தத்திலே இந்த மாயை இருக்கிறதே, அது நமக்கு சில சமயம் சொல்லுவோம் இல்லையா, கண்ணுக்கு முன்னால இருந்தால் கூட அது தெரிவது இல்லை. ஒரு பொருளை வச்சிருப்போம், கண்ணு முன்னாலதான் இருக்கும், ஆனால் அதை பார்க்கக்கூடிய அந்த அறிவும் அந்த புலனும் அந்த நேரத்திலே வேலை செய்யாது. அப்போ மறைப்பது வேறு, மூடுவது வேறு. மறைந்திட மூடிய மாய இருளை, அந்த இருள் இருக்கிறது நமக்கு. அந்த இருளுக்குள்ளே இருக்கிற போது அது பெரிய பயமுறுத்தலாக, ஒரு அச்சமாக நமக்கு இருக்கும். ஆனால் அது மாயை. இந்த மாயையிலே இருந்து நாம் வெளிப்பட்டு இந்த வினைகளுக்கெல்லாம் காரணமாகுவது பிறவிதான். பிறவிக்கு காரணம் வினை. இது ஒண்ணுக்கொண்ணு எப்பவுமே தொடர்பாக இருக்கக்கூடியது. வினையினால் பிறக்கின்றோம், பிறந்ததினால் அடுத்தடுத்து கர்ம வினைகள் நம்மை வந்து சேருகிறது. இது இரண்டிலே இருந்தும் நம்மை விடுவித்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த இருள் மாயை என்பதை உணர வேண்டும். சிவபுராணத்திலே மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், அவர் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, பெரிய அதிகாரத்தில் இருந்தவர், அமைச்சர் பதவியிலே இருந்தவர், அப்பேற்பட்ட போகத்தில் இருந்தால் கூட அது அல்ல உன்னுடைய வாழ்க்கை, அது அல்ல நீ என்று அவருக்கு உணர்த்தி திருவடி தீட்சை தந்து உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அடியவராக அவரை மாற்றியிருக்கிறார் இறைவன் என்பதைத்தான் மறைந்திட மூடிய மாய இருளை என்கின்ற பதத்தின் மூலமாக நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மாயைகள் எல்லாம் விலக வேண்டும் என்றால் அவனுடைய தாளை நாம் சரணடைய வேண்டும். ஆத்ம பூஜையிலே நாம் ஈடுபட வேண்டும். ஆத்ம பூஜையில் ஈடுபட்டால் தேவர்களை விட உயர்வான பதவியை இறைவன் நமக்கு அருளுவான் என்கின்ற செய்தியை இதில் அழகாக நமக்கு பதிவிடுகிறார். இன்னும் நிறைய சிந்திக்கலாம் நம்முடைய தெய்வ தமிழ் டிவியிலே.